Hello friends, welcome to my channel. காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான ஒரு குழம்பு ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சுட சுட சாதத்தோட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை பூண்டு குழம்பு செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். குருமிளகு இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது கூட நல்லா க்ளீன் பண்ணி வச்ச கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலோட பச்சை வாசனை இருக்காமல் நல்லா வறுப்பட்ட மணத்தோட வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம கருவேப்பிலை வறுக்கிறதுக்கும் நல்லெண்ணெயிலேயே வறுத்து செய்யுங்க. இந்த குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டும் போகாதுங்க. இது கூட 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி பாதி மொறு மொறுன்னு வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. மல்லி சேர்க்கறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் நீங்கள் இந்த மல்லி இலை சேர்த்து செய்யும்போது இந்த மல்லி இலையோட ஃப்ளேவரோட இந்த கருவேப்பிலை குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. மல்லி இலையும் நல்லா சுருங்க வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மல்லி இலையும் நல்லா சுருங்க வதங்கி வந்துருச்சு. கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை வதக்கினா அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு 10 வெந்தயம் சேர்த்தோம்னா போதும். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறமா இது கூட பொடியாக நறுக்கினா பூண்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நீங்கள் முழுசாகவும் சேர்த்துக்கலாம், 1க்கு 2 தட்டியும் சேர்க்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாகவும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு நல்லா செவக்க வதங்கி வரணுங்க. 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் முடிக்கும். ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு இந்த பூண்டை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போதே நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை ஒரு 10லேருந்து 15 இலை இது கூட சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே சேருங்க, அப்போ தான் அந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க சுருங்க வதங்கிடணும். அடுத்ததான் இது கூட ஒரு நாட்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் தக்காளி முழுசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு குழம்பு இன்னும் நல்லா திக்காகவும் கன்சிஸ்டன்சி நமக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த மாதிரி தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டும்.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் தக்காளி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் 3/4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் கழிச்சு பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை விழுது அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சி தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கீங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா சுவையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி. இது ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க. சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.